வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து Interview, அதாவது ஆளுமை தேர்வு, பர்சனாலிட்டி டெஸ்ட், நேர்முக தேர்வு, இதனுடைய ஸ்ட்ராட்டஜி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா என்ட்ரி டு எக்ஸிட். நம்ம என்ட்ரி எப்படி இருக்கணும், நம்ம எக்ஸிட் எப்படி இருக்கணும். இந்த வீடியோ நீங்கள் தீவிரமாக பாருங்கள். நம்ம வந்து ஏற்கனவே உள்ள வீடியோவில் வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ் கோடை பற்றி பேசணும். இப்போ அதுக்கு அடுத்த வீடியோ நம்ம இதை பேசுகிறோம். ஏன் அப்படின்னா என்ட்ரி எக்ஸிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ நார்மலாக நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு பக்கத்து ஊரில் இருக்க போகிறதில்ல, ஏதோ ஒரு ஊரில் இருப்போம். யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் மாதிரி ஊரில் நீங்கள் எங்கேயோ ஒரு ஃப்ளைட்டில் போகணும் அல்லது ட்ரெயினில் போகணும். ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடியே நம்ம போயிடணும். ஸோ that நம்ம அங்கே உள்ள மாணவர்களை பார்க்க முடியும். இப்போ தமிழக மாணவர்களை தமிழ்நாடு ஹவுஸில் தங்கியிருப்பாங்க, அவங்களோட உங்களை மாதிரி உள்ள போட்டியாளர்களை பார்க்க முடியும். அது ஒரு பகுதி. இப்போ டிஎன்பிஎஸ்சி நீங்கள் இன்டர்வியூ போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சென்னை வரணும். டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் நடக்கும் போது ஏதோ திருநெல்வேலியிலோ தென்காசியிலோ ஏதோ ஒரு ஊரில் இருக்கீங்க, சவுத்தில் அல்லது கோயம்புத்தூரில் இருக்கீங்க அல்லது தஞ்சாவூரில் இருக்கீங்க அப்படின்னா ஒன் டே பிஃபோர் நீங்கள் வந்துடணும். இன்னொன்று, நீங்கள் லோக்கல்லே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னைக்குள்ளே இருக்கீங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அன்னைக்கு சூழலை பாருங்கள். அன்றைக்கி ஏதாவது பிரச்சனையா, மழையா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை ஸ்ட்ரைக்கா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு எல்லாத்தையும் கணக்கில் வச்சுட்டு ஒம்பது மணிக்கு காலையில் வர சொன்னாங்கன்னா நீங்கள் எட்டு மணிக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணணும். அவங்க ஒம்பது வரைக்கும் எடுத்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒம்பது மணிக்கு வர சொன்னால் நீங்கள் எட்டு மணிக்கு எட்டரைக்கு அங்கே ரீச் ஆகிற மாதிரி போகணும். First part. ரெண்டாவது, நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுற ஆளாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து நீங்கள் சொந்தமாக வண்டி ஓட்டுற ஆளாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து டூ வீலர் ஓட்டுற ஆளாக இருக்கலாம். ஆனால் அன்னைக்கு மட்டும் நம்ம ஏற்கனவே ட்ரெஸ்ஸை பேசிட்டோம். அந்த ட்ரெஸ்ஸு உலையாமல் நீட்டாக போகிறதுக்கு நீட்டான ஒரு ட்ரெஸ்ஸு ஏசி வண்டியில் போய் இறங்குற மாதிரி இறங்குங்க. எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்டு போய் இறங்குமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் கிளம்புனீங்க அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போய் ஹாலில் போய் இறங்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஏன்னா ட்ராவல் டயர்டனஸ் இருக்கவே கூடாது, ரொம்ப முக்கியம். இது ஒரு பார்ட். அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், இன்டர்வியூ காலையில் போயிட்டோம். காலையில் போயிட்டோம்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடி போய்ட்டு அரை மணி நேரம் முன்னாடி போய்ட்டா நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சினா desk one, desk two, desk three இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா board one, board two, board த்ரீன்னு இருக்கும். நீங்கள் உட்காந்துருப்பீங்க. அப்போ மனசில் வந்து இவ்வளோ பேரை பார்த்தோன்னே நம்ம இவ்வளோ படபட போகிறோம். ஏன்னா வாழ்க்கையில் வாழ்வா சாவா, நிறைய பேருக்கு வாழ்வா சாவான்னு நினைப்பாங்க. என்ன பொறுத்தளவுக்கு இன்டர்வியூ வாழ்வா சாவாலாம் கிடையாது. நான் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், நிறைய தேர்வு எழுதியிருக்கேன். மக்கள்கிட்ட தான் சொல்லுவேன், இது இல்லைட்டா இது உங்களுடைய உழைப்பு மட்டும் வாழ்க்கையில் வீணே ஆகாது. எப்பவும் நினச்சிக்கோங்க, ஆல்வேஸ் you think that நீங்கள் உழைக்கிற உழைப்பு வந்து உங்களுக்கு வீணாகாது அப்படிங்கிற ஒரு மனசில் வச்சுட்டீங்களேன், தெர்மோடைனமிக்லாம் ஆற்றல் இதுதான். ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆற்றலை ஒரு ஒரு இதிலிருந்து இன்னொரு மாற்ற முடியும். உங்களுடைய திறமையை நீங்கள் உழைத்த உழைப்பு இங்கே வெற்றி கொடுக்கல, இன்னொரு இடத்துல வெற்றி கொடுக்கும். அதை நினச்சி படிக்கணும், அதை நினச்சி இருங்க. நிறைய பிள்ளைகளுக்கு பிரச்சனை என்னென்னா, ஐயையோ இன்டர்வியூ போச்சு, ஐயையோ மார்க் போச்சே, இதை போனால் போகிறால இன்னொன்று வரும். ஆனால் ஒன்று, உழைப்பு மட்டும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். Smart work, talent, hard work and smart work ரெண்டு மிக்ஸ் பண்ணி படிக்கணும். நம்ம பேசியிருக்கோம், அதே மாதிரி படிக்கிறோம். சரி வாங்க நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு போவோம். அப்போ மெயின் பாயிண்ட் நம்ம இளைஞர்களை பார்க்குறோம். பார்த்தோன்னே படபட போகிறோம், என்ன நடக்குமோ என்ன ஆகுமோ அப்படின்னு கேட்போம். அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க, என்ன நடக்குமோ நடக்கும், பார்க்கலாம்.
அடுத்து நம்ம வந்து ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து உட்காந்துருப்பாங்க. நீங்கள் எந்த ஊர், நீங்கள் என்ன படிச்சீங்க, நீங்கள் என்ன ஊர், இப்படி சில பேர் எல்லாட்டையும் ஜோவியலாக பேசுகிறவங்க இருப்பாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க வந்து உட்காந்து அப்படியே ஒரு பேப்பர் எடுத்து அமைதியாக என்னடா பேப்பரில் இருக்குன்னு படிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த நோட்ஸை உட்காந்து உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க, படிச்சுக்கிட்டு இருப்பாங்க லாஸ்ட் மூமெண்ட்லேயே. இப்படி ஆட்கள் இருக்காங்க. ஆனால் நீங்கள் எந்த ஸ்டைலும் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, படபடப்பு இல்லாமல் இருங்க, பக்கத்தில் இருக்கட்ட பேசுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் என்ன, யார், உங்கள் பேர் என்ன, எந்த ஊர் வந்துறீங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் இன்டர்வியூ போகையில் உள்ள நுழையில வந்து ஒரு மூணு மணி நேரமாக உட்காந்துருக்கீங்களே, ஏன்னா ஒம்பது மணிக்கு வர சொல்லிடுவாங்க, பத்து மணிக்கு தான் இன்டர்வியூ ஆரம்பிக்கும், அல்லது ஒம்பது மணிக்கு இன்டர்வியூ ஆரம்பிக்கும், ஒரு மணி வரைக்கும் போகும். ஆனால் ஆறு பேர் வந்திருப்பாங்க, எட்டு பேர் வந்திருப்பாங்க, பத்து பேர் வந்திருப்பாங்க, பத்து பேர் ஒரே டைமில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் முதல்ல வந்து எட்டு மணி எட்டரைக்கு ரிப்போர்ட் பண்ணாலும் கடைசியாக ரிப்போர்ட் பண்ண எக்ஸாம் போகிற ஹாலுக்கு போகிறது, இன்டர்வியூ ஹாலுக்கு போகிறது, சேர்மனை போய் பார்க்க போகிறதோ அல்லது மெம்பர்ஸ் போய் பார்க்க போகிறதோ, போர்டை போய் பார்க்க போகிறதோ ஒன்று ஒன்றே ஆள் நாலு மணி நேரம் உட்காந்துருக்கணும். எவ்வளோ போர் அடிக்கும். அப்போ நமக்கு ஒரு ஃபீலிங், ஐயோ என்னடா இது இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம், என்ன இது அப்படின்னு. ஆனால் இந்த விஷயமே உங்களுக்கு உள்ள போர்டுக்கு போனோடனே நீங்கள் வந்து ஒரு சோசியல் லெவல் ஆளாக மற்றவங்கள்ட்ட பேசுவீங்களா, உங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறதுக்கு, சரி நீங்கள் மூணு மணி நேரம் உட்காந்துருந்தீங்க, யார்ட்டையா பேசுனீங்களா, ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிங்களா அப்படின்னு இன்டர்வியூ ஒரு கேள்வி வரும். என்ன பிரச்சனை? இல்லைங்க நான் யார்ட்டையுமே பேசல, வந்த புத்தகத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன், அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியாது. நோ, இதில் என்ன பிரச்சனைனா, இந்த இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். நீங்கள் வந்து மக்களோட மிங்கிள் பண்ணுவீங்களா? ஒரு சிவில் சர்வெண்ட்டாக இருக்கவங்க ஒரு அமைதியாக உட்கார முடியாது. ஏன்னா you have to move with the people, you have to work with the people, you have to work with leaders, political masters, seniors, juniors, மக்கள் மக்களோட பழகணும். அப்போ நீங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்க ஆள்கிட்ட பேசாமல் உட்காந்துருந்தீங்கன்னா எல்லாமே நோட்டீஸ்டு இல்லையா? இது ஒரு பார்ட். அடுத்து உட்கார்ந்த உடனே பிள்ளைகளுக்கு வந்து பயங்கர நடுக்கம், உள்ளே அங்கே ஹாலுக்கு என்ட்ரி ஆனவுடனே ரத்தம் வேகமாக ஓட ஆரம்பிச்சிடும், பிபி அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். உட்கார்ந்த உடனே ரிலாக்ஸே இருக்காது, பயங்கரமாக இருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, உள்ளேருந்து ஒரு தடவை போயிட்டே வருவாங்க. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நார்மலாக இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தவங்க சில பேர் வந்து ஐயோ எனக்கு லைஃபே போச்சு, என்ன வேலையை ஆன்சரே பண்ணல அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் சில பேர் எனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. பட் என்ன பிரச்சனைனா, நீங்கள் எந்த போர்டுக்கு போயின்னு தெரியாது, உங்களுக்கு என்ன கேள்வி வரும்னு தெரியாது. ஆனால் நீங்கள் காலையில் இப்போ யூபிஎஸ்சியை பொறுத்தளவு உங்களுக்கு இதான் போர்டுன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் அந்த போர்டு எங்கே, யார் அவருடைய எந்த சேம்பர் இருக்கோ அதுக்கு வெளியே நீங்கள் பக்கத்தில் ஒரு மூணு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க, அவங்கள நீங்களும் உட்காந்துருப்பீங்க. டிஎன்பிஎஸ் சேம் மாதிரி தான், சரியா? டெஸ்க்கு நீங்கள் டிசைட் ஆகிடும். ஆனால் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இப்போ ரெண்டு அடுத்த கேண்டிடேட் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அடுத்த கேண்டிடேட் நீங்கள் தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வந்து எப்படி சுதாரிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அப்போ தான் படபடப்பு இன்னும் அதிகமாகும். நம்ம ஹாலில் இங்கே என்ட்ரியாக இருந்ததை விட இப்போ ரத்தம் பயங்கரமாக பம்ப் ஆகும், என்னன்னே தெரியாது, ஐயையோ அடுத்து நம்ம இருபது நிமிஷத்தில் போகணுமேனு. அப்போ அந்த சூழலில் வந்து நான் என்ன எல்லாரும் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மெயினாக வந்து Go to toilet, washroom போங்க. போயிட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வந்துருங்க. First part. Second, கொஞ்சமாக தண்ணி குடிங்க. நிறையலாம் தண்ணி குடிங்க, கொஞ்சமாக தண்ணி குடிங்க. அப்புறம் அந்த மூச்சு வந்து மேலேயும் கீழேயும் இழுத்து பாருங்கள். You just take it, you know inhale and exhale, inhale exhale. அப்படி இழுத்து முடித்து கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணி அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். ஒரு பத்து பதினஞ்சு முறை பண்ணுங்கள். உங்களுடைய நடுக்கம், பயம் எல்லாமே வரும், அமைதியாயிரும், மனசு அமைதியாயிரும். இது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அப்புறம் தான் அந்த சி நீங்கள் அது வரைக்கும் பேசிகிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நீங்கள் இப்போ Interview அடுத்து போல நீங்கள் போகணும்னு சொன்ன பிறகு ஓரளவுக்கு நீங்கள் அமைதியாக இருங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான விஷயம், அமைதியாக இருங்க. You take you yourself, be calm and cool and then take breath, deep breath. சரி வரும். அப்போ வராங்க, இவ்வளோ டீப் பிரீத் எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு, நடக்க போகிறோம். அப்போ இப்போ போவையில் you walk down. நுழையிறே ஃபஸ்ட்டு நம்ம வந்து மே கம்இன் சார் அப்படின்னு கேட்டு தான் நம்ம நுழையணும். நாக் பண்ணி நுழையணும். நாக் பண்ணி நுழையிறோம், நுழைஞ்சு உள்ளே போகிறோம். உள்ளே போன பிறகு நம்மளை உட்கார சொல்கிறாங்க. அந்த சேர் உங்களுக்கு தான் போட்டிருக்கு, ஆனால் உட்கார சொல்லாமல் இருப்பாங்க. சில டைம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் நிறைய பேர் நேராக போய் சேரில் உட்காந்துருவாங்க. அது உங்களுக்கு தான் போட்டிருக்கு. நீங்கள் நின்றுல உங்களை வந்து நீங்கள் என்கொயரி பண்ணலை. It's a purposeful interaction they are going to have it. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அங்கே போய் வெயிட் பண்ணணும். உட்கார சொன்ன பிறகு தான் உட்காரணும். உள்ள என்ட்ரியில் இன்னொரு முக்கியமான விஷயம், அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு லேடி மெம்பரோ ரெண்டு பேர் இருக்காங்கன்னா மேடம் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு good morning or good afternoon, good evening. அடுத்த கேள்வி வரும், எப்போ குட் மார்னிங் சொல்லணும், எப்போ குட் ஆஃப்டர்நூன் சொல்லணும், எப்போ குட் ஈவினிங் சொல்லணும். காலையில் பதினோரு மணி வரைக்கும், சாரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் குட் மார்னிங், பன்னெண்டு டு நாலு குட் ஆஃப்டர்நூன், நாலு மணிக்கு மேலே குட் ஈவினிங். இதுதான் ஸ்டாண்டர்ட். பட் என்ன பிரச்சனை, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் ஒரு இடத்துல, நம்மளால் வந்து கா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போயிட்டு குட் மார்னிங் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பதட்டம், ஏன்னா நம்ம அவ்வளோ பயம் உள்ள உட்காந்துருக்கோம். அப்போ நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணாதனால அந்த மாதிரி தப்பு வரும். அந்த தப்புக்கெல்லாம் விடக்கூடாது. நம்ம கண்ட்ரோல் நம்ம கண்ட்ரோல் நம்ம மனசில் வச்சுக்கணும். So you tell them. அப்போ good afternoon, good good morning, good afternoon, good evening sir or madam சொல்கிறீங்க. நீங்கள் பார்த்தோன்னே மேடம் பார்த்தீங்க, மேடத்தை நீங்கள் விஷ் பண்ணுறீங்க. அப்புறம் சார்ஸ், நிறைய சார் இருப்பாங்க, சார்ஸ் மேம் தான் ரெண்டு பேர் தான், ரெண்டு மேம்ஸ் கிளியர். அப்புறம் sirs, right, go near to chair. சேரில் உட்கார சொல்லுவாங்க. உட்கார சொன்ன பிறகு உட்காரதுக்கு முன்னாடியே யார் உங்களை டேக் your seat அல்லது அல்லது ப்ளீஸ் சிட்டுன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு சாராக இருந்தால் thank you sir, மேடம்னா மேடம். சில டைம் வந்து ஆ ப்ளீஸ் டேக் your seat அப்படின்னு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து சொல்லுவாங்க. Thank you sir, no problem, cool. சரி, அடுத்த மக்கள் என்கிட்ட கேட்குற ஒரே விஷயம், என்ட்ரியில் சார் அந்த அரசியல்வாதி மாதிரி வணக்கம் போடணுமா இல்லை வந்து ஒத்துக்கையில் போடணுமா அப்படின்னு. நார்மலாக நீங்கள் வந்து எல்லா விதமும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து கை கூப்பியும் வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக சொன்னால் you just bow down like that, or you just ரெண்டு கையும் வணக்கம் அப்படியும் உள்ளே போகலாம். பட் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது செய்யணும். அக்கா பிடிச்சிட்டு இப்போ சில பேர் இருக்காங்க, போலீஸில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் நேரம் உள்ள போயிலே சல்யூட் தான் போவாங்க.
போலீஸில் இருக்கிறவங்க அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ வந்து வந்து ஒரு சென்ட்ரல் ஆர்ம் ஃபோர்ஸ் ஃபோர்ஸில் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் என்ட்ரி அவர் என்ட்ரி ஆகலே வந்து அவர் வந்து ஃபோர்ஸில் உள்ள ஆளு தெரியும். எக்ஸ் ஆர்மி மேன் இருப்பார், அவருக்கும் இப்போ கோட்டா இருக்குது, அவரும் எக்ஸாம் எழுதுவார், அவரும் இந்த மாதிரி போவார். ஏன்னா அவங்களாம் யூனிஃபார்ம் சர்வீஸ்லேருந்து வராங்க, அவங்க வேறு மாதிரி. Don't worry about that. நீங்கள் நார்மலாக போகிறவங்க வேறு மாதிரி போகணும். ஃபஸ்ட் உட்காரையிலே சீட்டு உட்கார சொன்ன பிறகு சீட்டு உட்காரையிலேயே நம்மளுடைய பேக் இருக்கு இல்லையா, பட்டக்ஸ் பேக் வந்து பின்னாடி அந்த சேர் ஸ்ட்ரைட்டாக உள்ள சேரில் பின்னாடி படுற மாதிரி உட்காரணும். நீங்கள் கொஞ்சம் முன்னாடி உட்கார்ந்தாலோ ரொம்ப சேர் முன்னாடி உட்கார்ந்தாலோ ரெண்டுமே தப்பு. நீங்கள் ரொம்ப சேரில் எட்ஜில் உட்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் பயப்படுறீங்கன்னு அர்த்தம். சரி, நீங்கள் அப்படி பெட்ஜில் உட்காந்துட்டு ஒரு முக்கால்வாசி அரை சேரில் உட்காந்து பின்னாடி சாஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பேக்கில் சேர்ந்து உட்காந்துட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஒரு சேர் இருக்குது, இப்படி இப்போ நம்ம நோட் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த நோட் இருக்குது, இப்போ நீங்கள் இங்கே இந்த சேர் இப்படி தான் ஒரு சேர் இருக்குது, இப்படி வச்சுக்கோங்க. இப்படி சேர் இருக்குன்னா இந்த சேரில் வந்து நீங்கள் வந்து இப்படி எட்ஜில் உட்காந்துட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு இப்படி சாயிற மாதிரி வரும். First point. சரி, அப்படி இல்லை அப்படின்னா சப்போஸ் நீங்கள் வந்து பாதியில் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது பயம். பாதியில் வந்தீங்கன்னா மறுபடியும் சாய தோணும், ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் உட்காரையிலேயே இவ்வளோ நேரம் உட்காந்துட்டீங்கன்னா it will be it will be like this. இப்படி உட்காந்துருவீங்க, ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருவீங்க. அப்போ ஸ்ட்ரைட்டாக உட்கார என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களை யாரையோ ஒருத்தர் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து ஹோல்டு பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு கான்ஃபிடன்ஸ் ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுதான் ஸ்ட்ரைட். அது ஒரு பார்ட். அதுக்கப்புறம் பிள்ளைங்க நெக்ஸ்ட் கேள்வி கேட்கறது வந்து கையை வந்து க்ளோஸ் பண்ணிக்கணுமா இல்லை கையை கட்டணுமா? கை கட்டவே கூடாது. கை ரெண்டையும் தொட மேலே வச்சுக்கலாம் அல்லது கிராஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் கையில் தொட மேலே வச்சாலும் சரி அல்லது கிராஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, சம்டைம் வந்து ஆம் சேர் கொடுத்தாலும் சரி, நிறைய இடத்துல ஆம் சேர் கிடையாது, சாதாரண சேர் தான் இருக்கும். பட் ஆம் சேர் இருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த சேரை பிடிச்சி இறுக்கி பிடிக்கிற மாதிரியோ அல்லது கையை இறுக்கி பிடிக்கிற மாதிரியோ தொடையை இறுக்கி பிடிக்கிற மாதிரி எல்லாம் மானிட்டர் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. அப்படிலாம் பண்ண தேவையில்லை. Be relax. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. So be relaxed like that. அதற்கப்புறம் கேள்வி ஆரம்பிக்கும், கேள்வி முடியும், எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். இன்பிட்வீன் வந்து சப்போஸ் நம்ம என்ன அடுத்த இதில் பேசல பேசுவோம். அவங்க ஒவ்வொரு தடவை ஒரு மெம்பர் எதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து தண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ட்ரையாக இருக்குது, உங்களுக்கு காஃப் வருத மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். இல்லைன்னா கூட உங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு sorry sir I have a dry cough அப்படின்னு கொடுக்க சொல்லலாம். இன்னும் நிறைய மெம்பர் இப்போ நம்ம பசங்களை இப்போவே பசங்களை பார்க்குறோம், சில பேர் உள்ளே போய் வேர்த்து விறுவிறுத்து போயிடுவாங்க. மெம்பர் சேர்மேன் சொல்லுவார், நீ தண்ணி எடுத்து குடிமா, கொஞ்சம் தண்ணி குடி பையன், நீங்கள் தம்பி தண்ணி எடுத்து குடிச்சுக்கோங்க, நீங்கள் அப்புறம் பேசுங்க அப்படிம்பாங்க. எல்லாம் they will be very comfortable. அவங்கெல்லாம் they are not going to fight with you, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அதே மாதிரி சாயா டீ வரும், சீ வரும், காஃபி வரும். அப்போ ஏன்னா அவங்க கண்டினியூஸ் உட்காந்துட்டே இருக்காங்க. பட் அப்போ உங்களுக்கு வேணுமான்னு கேட்பாங்க. You are member, you are உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பொலைட்டாக வேணாம்னு சொல்லியிருக்கேன். இது ஒரு பார்ட். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் வந்து கோல்டு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா இங்கே உங்களை இன்டிமேட் பண்ணிடணும், அது சேஃபு. கர்ச்சிப் கையில் வச்சுக்கணும். இதை நம்ம நம்ம அடுத்து பேசுவோம். அடுத்து வெளியே வரையில் அப்புறம் எல்லாம் எல்லா மெம்பரையும் பார்க்குறோம், எல்லா மெம்பருக்கும் சேர்த்து ஆன்சர் பண்ணணும், ஒரு மெம்பரை பார்த்து ஆன்சர் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நான் பேசுவோம். அதுக்கப்புறம் வெளியே வரையில் thank you, okay your interview is over chairman சொல்லுவார்னு வச்சுங்களேன். சொன்ன பிறகு என்டையர் போர்டுக்கு நீங்கள் எழும்பி நின்று உட்காந்துட்டு ஆன்சர் பண்ணக்கூடாது, எழும்பணும். எழும்பி நின்று thank you sir, thank you madam, or thank you sirs, thank you madam, have a good day, have a nice day அப்படின்னு அவங்களை விஷ் பண்ணிவிட்டு you can come back. தட்டவுடன் சேரை விட்டோமா, நம்மளை ஆளை விட்டால் போதும்டா அப்படின்ட்டு எந்திரிச்சு ஓடக்கூடாது. பி பொலைட், காம், கூலாக உட்காந்து அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு எழும்பி பின்னாடி வரணும். இது ஞாபகம் வச்சுக்கங்க. இதுதான் the entry to exit level. இது நடக்கக்கூடியது. அப்புறம் நம்ம Interview டைமில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் ஒரு இன்டர்வியூவில் பேசுவோம், இன்னொரு வீடியோவில் பேசுவோம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.